Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறதே தவிர விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை அதிகரிக்கும் போது ஆறாயிரத்தி எட்நூறு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா, இன்னும் விலை அதிகரிக்கலாம், தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல தான் போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த மாசம் முடியும் போது, மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. மே மாசம் பத்தாம் தேதி, இந்த மாசம் பத்தாம் தேதி அட்சய திருதியை வருது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நகை வாங்குறதுக்கு எல்லா கடைகள்லையும் மக்கள் கூட்டம் அலைமோதுங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து காலையில ஒன்பது மணிக்கே கடையை திறந்துருவாங்க, அல்லது எட்டு மணிக்கே சில சென்னையில வந்து சில கடைகளை வந்து எட்டு மணிக்கே திறந் திறக்க போறதா மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து பல டன் இந்தியாவில் வந்து வியாபாரம் ஆகலாம் அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. ஆஹ் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. நான் சொன்ன செய்தி, இந்த செய்தி தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.